சார், நாங்கெல்லாம் படிக்காதவங்க, சில பேர் படிச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு சட்டம் வந்து இனிமேல் நாங்க படிக்கிறோம், இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நாங்க படிக்கிறோம் அப்படின்னு இருக்கிற நம்ம ஆட்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்ற ஒரு சிறிய சிறிய சட்டங்களை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. சார், எங்களுக்கு சட்டமே தெரியல சார், பரவாயில்ல, சட்டம் தான் நியாயம், நியாயம் தான் சட்டம்.
போனை ஆஃப் பண்ணு, இங்க கவனி, போனை கொஞ்சம் ஆஃப் பண்ணு.
அப்ப நியாயம் தான் சட்டம், சட்டம் தான் நியாயம். இப்போ நாம எல்லாம் சுதந்திரமா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்துறோம் அப்படின்னா எதன் சட்டத்தின்படி அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். எந்த சட்டத்தின்படினா, இந்திய அரசியல் சாசனம் 1950 கோட்பாடு 5ல நம்ம எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திய குடிமகன். இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏம்பா நீ வா இங்க, நீ யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் எப்படி சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியல் சாசனம் 1950 கோட்பாடு 5 படி நான் இந்திய குடிமகன் தான் சொல்லுவேன். அப்புறம் தான் நான் சொல்லுவேன் என் பேர் ராஜா சார் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, இங்க வா, உன் பேர் என்ன, நீ யாரு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இந்த ஊருக்காரன்னு சொல்லுவீங்க. நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். அப்ப நாம ஏன் சார் இப்படிதான் சொல்லணுமா, ஏன் ஒரு ஊர், நான் என் ஊரை சொல்லி என் பேரை சொல்லக்கூடாதா? சொல்லலாம். நாம இப்படி ஏன் இந்த மாதிரி சொன்னோம்னா சட்டம் அறிந்தவர் நம்ம வந்து போலீஸ் வந்து ஒருத்தர் கூப்பிடுறாருன்னா, உங்களை கூப்பிடுறாருன்னா நீங்க இந்த மாதிரி சொல்லும் போது, பதில் சொல்லும் போது, ஓ நம்மளாம் இவங்க நம்ம கூப்பிட்ட ஆள் வந்து சட்டம் அறிந்தவர், அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், பக்குவமா பேசணும், பொய்யா நடந்துக்க கூடாது அப்படின்னு அவருக்கு அந்த மனம் மாட்டு தப்பா பேசுற அந்த எண்ணம் இருந்தா கூட சரியா பேசணும் இந்த நபர்கிட்ட அந்த மாற்றம் வந்துடும். அப்ப சட்டத்தை நம்ம கத்துக்கணும், குறைந்தபட்ச சட்டமாக கத்துக்கணும். அப்ப நாமெல்லாம் யாரு அப்படின்னா இந்திய அரசியல் சாசனம் கோட்பாடு 5 படி குடிமகன், இந்திய குடிமகன். அவர் வந்து உட்கார்ந்து இருக்காருன்னா அதை வந்து வீடியோ எடுக்கலாமான்னா ரெண்டு தரப்புல யாருடைய நண்பர்களோ உறவினர்களோ எடுக்கலாம். எடுக்கலான்றது சட்டம். காவல்துறையினர் என்ன சொல்லக்கூடாதுன்னா வீடியோலாம் எடுக்கக்கூடாது, நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை வந்து நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கங்க. நாங்க சார் அந்த மாதிரி நீங்க ஏதாவது போயிட்டு நீங்க வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க, நீங்க அந்த மாதிரி போயிட்டு எந்த காவல் நிலையத்திலாவது எந்த கேஸ்லயாவது வீடியோ எடுத்திருக்கீங்களா அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகமா இருக்கும். நாங்க எடுத்திருக்கோம். நாங்க பல வழக்குகளை போயிட்டு காவல் நிலையத்துல நடக்கிற விசாரணைகளை வீடியோ ஆடியோ எடுத்திருக்கோம். இது எப்படி சார் முடியுது, நாம போனா எங்களை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, எங்களுக்கு முதல்ல அது சம்பந்தமா ஒரு சந்தேகமே எழக்கூட இல்லை, ஏன் அதை நம்ம வீடியோ எடுக்கணும் சார், சும்மா கூப்பிடுறாங்க போயிட்டு வரோம், இதுக்கெல்லாம் வந்து நம்ம எதுக்கு சார் இந்த வீடியோ எடுத்து எதுக்கு சார் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா, அவங்க அப்பதான் என்ன பண்ண மாட்டாங்க, நம்மளை அரட்ட மாட்டாங்க, மிரட்ட மாட்டாங்க, தவறான ஆலோசனையை வழங்க மாட்டாங்க, தப்பான ஒரு புகாரை வாங்கி விசாரிக்க மாட்டாங்க. கரெக்டா இவரை அடிச்சிருக்காருன்னு அந்த புகார் வந்தா அடிக்காதவர் கூப்பிட்டு மிரட்டுவாங்க, நீ தான் அவரை அடிச்சாங்க, நீ தான் அவருடைய பணத்தை பறிச்சியாங்க, நீ தான் அவருடைய நிலத்தை உழுதியாங்க அப்படின்ற பிரச்சனைகள்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கையில ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கிட்டு நம்மளை மிரட்டுறதுக்கு அனைத்து வித விஷயங்களையும் கையாளுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான், காவல்துறையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த விசாரணையை கலந்துக்க முடியும், அந்த விசாரணையில ஜெயிச்சுட்டு வெளியில வர முடியும். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்தலாம், நமக்கு உரிமை இருக்கு, நினைச்ச நேரத்துல கூட்டத்தை நடத்தலாம், எந்த நேரத்திலையும் கூட்டத்தை நடத்தலாம். ஆனா அந்த கூட்டம் நடத்துறதுனால மற்றவர்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடாது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், ரெண்டு சட்டப்பிரிவு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒண்ணு 5, 5 என்ன சொல்லுது நீங்க சொல்லுங்க,
டேய் நந்தகுமார், என்ன சொல்லு சொல்லு.
பரவாயில்ல, கவனிக்கணும்னா பரவாயில்ல. 5 என்ன சொல்லுது?
இந்திய குடிமகன்.
இந்திய குடிமகன்.
நாமெல்லாம் இந்திய குடிமகன், இந்திய அரசியல் சாசனம் 5 படி நாமெல்லாம் குடிமகன். அடுத்தது 19 என்ன சொல்லப்பட்டிருக்கு? 19ல
பேச்சுரிமை,
பேச்சுரிமை,
எழுத்துரிமை, கருத்துரிமை.
எழுத்துரிமை, சுதந்திரமா கூட முடியும்.
கூடு உரிமை. ஓகேங்களா? அப்ப சங்கம் வச்சுக்கலாம், கழகம் வச்சுக்கலாம், கட்சி நடத்திக்கலாம், எல்லாமே எதில் சொல்லப்பட்டிருக்குன்னா அதுல 19ல சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா?
மற்றவங்களுக்கு பாதிக்காத செய்யணும்.
மத்தவங்களுக்கு பாதிக்க, அதாவது செந்தமிழ் சொல்லுவாரு எங்க ஐயா சொல்லுவாரு, மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் வீட்டில் புலி கூட வளர்த்துக் கொள்ளலாம், மற்றவர்களுக்கு பிரச்சனை என்றால் வீட்டில் பூனை கூட வளர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு பொன்மொழி எழுதியிருக்கு. நிறைய பொன்மொழி எழுதியிருக்காரு. இதுல எனக்கு பிடிச்ச பொன்மொழி இது. அருமையா சொல்லியிருக்காரு பாருங்க. செந்தமிழ் எங்களுடைய குரு, எங்களுடைய குரு சொல்லிருக்காரு, மத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா வீட்டுல புலி கூட வளர்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாரு அவரு.
இந்த இயக்கத்தின் குரு.
ஆனா பிரச்சனையா இருக்குது அப்படின்னா வீட்டுல பூனை கூட வளர்க்கக்கூடாது. அப்ப அந்த மாதிரி நாமளும் வாழ கத்துக்கணும். இப்போ சொல்லப்பட்டிருக்க ரெண்டு சட்டம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். புதுசா வந்திருக்கிறதுனால இந்திய அரசியல் சாசனம் 5 பத்தி சொல்லியிருக்கோம், 19 பத்தி சொல்லியிருக்கோம். இப்போ உங்களை வந்து போலீஸ் வந்து ஒரு பொய் வழக்குல கூப்பிடுறாங்க. பாபு நீங்க வாங்க, உங்க நம்பர் தெரிஞ்சு போச்சு, பாபு நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்?
ஏய், இங்க கவனிக்கிற இல்லை வெளியே போயிடுற. சும்மா உன்னெல்லாம் திருத்த முடியாது, நீ எல்லாம் மாற மாட்டேங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கினா தானே நீ பயந்து ஓடி ஒளி தான் தெரியும் உங்களுக்கு.
நீங்க ஒரு போலீஸ் வந்து போலீஸ் பாபு வந்து கூப்பிடுறாங்க, பாபு நீங்க வாங்க ஸ்டேஷனுக்கு, நாட்றம்பள்ளி காவல் நிலையத்துக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து கூப்பிடுறோம், நீங்க வாங்க அப்படின்னா பாபு என்ன சொல்லணும்? அடுத்தது என்ன சொல்லணும்? போன்ல என்ன சொல்லணும்னா, யாரு சார் என் மேல புகார் கொடுத்தாங்க அடுத்த கேள்வியை கேட்கணும். இந்த திண்டிவனத்துல ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் உங்க மேல ஒரு புகார் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகு, அப்படிங்களா சார், அந்த புகாரை காப்பி அந்த புகாருடைய ராஜா திண்டிவன ராஜா வந்து என் மேல புகார் கொடுத்துருக்கிறதா சொன்னீங்களா, அந்த புகாருடைய நகலையும் நான் என்னைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி உங்க முன்னாடி ஆஜராகணும் அப்படின்ற தகவலையும் எனக்கு நீங்க ஒரு சம்மன் கொடுங்க ஐயா, நான் வந்துடுறேன். எப்படி சொல்லணும்?
நீதியும் சம்மன்.
திண்டிவனம் ராஜான்றவர் என் மேல புகார் கொடுத்துருக்கதா சொல்றீங்க, அந்த அவரு கொடுத்த புகாரையும் நீங்க என்னை எதுக்காக அழைக்கிறீங்களோ அதுக்கான அழைப்பானையும் எனக்கு கொடுங்க ஐயா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லணும். அப்ப நீங்க சொன்னால அவர் என்ன பண்ணுவாரு? சட்டம் தெரிஞ்சிருக்கு, இவர் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா உன்னை மிரட்டுறதா இருந்தா அந்த போனோட கட் பண்ணிப்பார், கூப்பிடலாம் மாட்டார். உண்மையே ராஜா கொடுத்திருக்காரு, புகார் கொடுத்திருக்காரு அப்படின்னா வருவார், வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து இந்தாப்பா ராஜா உன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட், இந்தாப்பா உங்க நீதிமன்ற காவல் நிலையத்துக்கு இங்க வர வேண்டிய சம்மனு அப்படி கொடுத்த உடனே நீங்க என்ன பண்ணணும், அதை வாங்கிட்டு உங்களுக்கு படிக்க தெரியலன்னா படிக்க தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு இதெல்லாம் இருக்கு, இதுதான் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்க சம்மனா அப்படின்றத படிச்சவங்களை கூப்பிட்டு தெரியுங்க. ஆமா சார், இது வந்து காவல் நிலையத்துலேருந்து கொடுக்கப்பட்ட சம்மன் தான், இது வந்து ராஜா என்பவர் உங்க மேல கொடுத்துருக்கிற புகார் தான் அப்படின்றத படிக்க தெரிஞ்சவங்க கிட்ட தெரியாதவங்க கேட்டுக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துடணும். அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கின அந்த சம்மன்ல குறிப்பிட்ட டைமுக்கு ஆஜராகணுமா சார் அப்படின்னா ஆஜராக தேவையில்ல. ஏன் ஆஜராக தேவையில்ல? அவர் கொடுத்துருக்கிற அந்த புகார்ல, ராஜா கொடுத்துருக்கிற புகார்ல நீங்க சம்பந்தப்பட்ட அந்த சம்பந்தப்பட்ட தேதியிலையோ சம்பந்தப்பட்ட புகார் கொல்லப்பட்ட நேரத்திலேயோ அந்த விஷயமே பொய்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சு போகுது இல்லையா? நான் கொடுத்த புகார் பொய் புகார்ன்றத உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதை வாங்கி பார்க்கும்போது இதெல்லாம் பொய்டா, ராஜா கொடுத்துருக்காரு, அவர் கொடுத்துட்டாரு, இவர் வந்து சம்மன் கொடுத்துட்டாரு, நமக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த நேரத்துல நம்ம அங்க இல்லை, அவர் சொன்ன புகார்ல நம்ம எதுவுமே கலந்துக்கல. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த விஷயத்தை நிராகரிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் வச்சு ஒரு லெட்டர் எழுதி அதே காவல் நிலையத்துக்கும் அந்த காவல் நிலையத்துக்கு மேல் அதிகாரி, ஒரு காவல் நிலையம் இருக்குன்னா ஒரு எஸ்ஐ இருப்பாங்க, இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, ஏட்டு இருப்பாங்க, ரைட்டர்லாம் இருப்பாங்க, இரண்டாம் நிலை காவலர்லாம் இருப்பாங்க. அது காவல் நிலையத்துக்குள்ளேயே இருக்குது. அதுக்கு மேல இருக்கிறவங்க டிஎஸ்பி, அதுக்கு மேல இருக்கிறவங்க எஸ்பி. அப்ப டிஎஸ்பிக்கும் எஸ்பிக்கும் என்ன பண்ணலாம், இந்த காவல் நிலையத்திலிருந்து எனக்கு ஒரு புகார் வந்திருக்கு, அது பொய் பொய்யா வந்திருக்குது, இதை நான் வந்து ஏத்துக்க நான் மறுக்கிறேன், இது வந்து இந்த புகாரை வந்து என்ன பண்ணுங்க, இந்த புகாருக்கு என்ன அழைப்பாணை கொடுத்து வர சொல்லியிருக்காங்க, நான் இந்தந்த காரணத்துக்காக நான் இந்த புகாரை நான் வந்து ஏற்க மறுக்கிறேன் ஐயா அப்படின்னு ஜனநாயக முறையில லெட்டர் எழுதி என்ன பண்ணணும், ரிஜிஸ்டர் தபால் அனுப்பணும். இந்த டிஎஸ்பிக்கும் எஸ்பிக்கும் நீங்க போகவே தேவையில்ல. அப்புறம் இது ஏன் நம்ம அனுப்புறோம் அப்படின்னா, நீங்க சம்மன் வாங்கிட்டீங்க இல்லையா, வாங்கினதுனால வரலன்றதுக்காக அவர் கோச்சிக்கூடாது. கோச்சிக்கு என்ன பண்ணக்கூடாது, உங்க மேல நடவடிக்கை எடுத்துடக்கூடாது. அப்ப இந்த தகவலை நம்ம மேல அனுப்பிச்சோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்யா இங்க எஸ்ஐ கூப்பிடுவாங்க, ஏன்யா பாபு தான் தப்பு பண்ணலையாங்க, அவர் வந்து இங்க வந்து பதில் அனுப்பியிருக்காரு, அது என்ன நடவடிக்கை, பொய்யான விஷயமா அவங்க எடுக்கிறதா இருந்தா நீங்க அனுப்புன நீங்க செய்த நடவடிக்கையால அது என்ன ஆகும்னா புஷ்பமான குளிச்சுருவாங்க. இது ஒரு என்னது, இது ஒரு வகை, இது ஒரு நடைமுறை.
நடைமுறை.